சிற்றினம் சேராமை.
சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமை தான் சுற்றமா சூழ்ந்துவிடும்.
பெரியோரின் இயல்பு சிற்றினத்தை அஞ்சி ஒதுக்கும். சிறியோரின் இயல்பு அதையே சுற்றமாக எண்ணித் தழுவிக் கொள்ளும்.
நிலத்து இயல்பான் நீர் திரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்து இயல்பதாகும் அறிவு.
சேர்ந்த நிலத்தின் இயல்பால் நீர் வேறுபட்டு அந்த நிலத்தின் தன்மை உடையதாகும். அதுபோல் மக்களுடைய அறிவு இனத்தின் இயல்பினை உடையதாகும்.
மனத்தான் ஆம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தான் ஆம் இன்னான் எனப்படும் சொல்.
மக்களுக்கு இயற்கை அறிவு மனத்தால் ஏற்படும். இப்படிப்பட்டவன் என்று உலகத்தாரால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தால் ஏற்படும்.
மனத்து உளது போல காட்டி ஒருவர்க்கு இனத்து உளதாகும் அறிவு.
ஒருவனுக்குச் சிறப்பறிவு மனத்தில் உள்ளது போலக் காட்டி உண்மையாக நோக்கும்போது அவன் சேர்ந்த இனத்தில் உள்ளதாகும்.
மனம் தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவாவரும்.
மனத்தின் தூய்மை, செய்யும் செயலின் தூய்மை ஆகிய இவ்விரண்டும் சேர்ந்த இனத்தின் தூய்மையை பொறுத்தே ஏற்படும்.
மனம் தூயார்க்கு எச்சம் நன்றாகும் இனம் தூயார்க்கு இல்லை நன்று ஆகாவினை.
மனம் தூய்மையாகப் பெற்றவர்க்கு அவர்க்குப் பின் எஞ்சி நிற்கும் புகழ் முதலியவை நன்மையாகும். இனம் தூய்மையாக உள்ளவர்க்கு நன்மையாகாத செயல் இல்லை.
மனநலம் மன்னுயிர்க்கு ஆக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும்.
மனத்தின் நன்மை உயிர்க்கு ஆக்கமாகும். இனத்தின் நன்மை அவ்வளவோடு நிற்காமல் எல்லா புகழையும் கொடுக்கும்.
மனநலம் நன்கு உடையராயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்பு உடைத்து.
மனத்தின் நன்மையை உறுதியாக உடையவராயினும் சான்றோர்க்கு இனத்தின் நன்மை மேலும் நல்ல காவலாக அமைவதாகும்.
மனநலத்தின் ஆகும் மறுமை மற்று அஃதும் இனநலத்தின் ஏமாப்பு உடைத்து.
மனத்தின் நன்மையால் மறுமை இன்பம் உண்டாகும். அதுவும் இனத்தின் நன்மையால் மேலும் சிறப்புடையதாகும்.
நல்லினத்தின் ஊங்கும் துணையில்லை தீயினத்தின் அல்லல் படுப்பதோம் இல்.
நல்ல இனத்தை விட சிறந்ததாகிய துணையும் உலகத்தில் இல்லை. தீய இனத்தை விட துன்பப்படுத்தும் பகையும் இல்லை.